அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மஹ்ரிபுக்கு பின் அல்லது இஷாவுக்கு பின் இந்த துஆவை ஓதுவோம். பலர் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். நாமும் இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் உடனே நமக்கு பதில் வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். நம்முடைய கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிக வேகமாக நமக்கு பதில் வழங்குவான். யக்கீனோடு, இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்தினால் அவன் நிச்சயமாக நம்முடைய கைகளை வெறும் கைகளாக ஆக்க மாட்டான். நாம் நம்மை படைத்த ரப்பிடம் கேட்போம். யார் யாரிடமோ சென்று நாம் உதவிகளை கேட்கின்றோம். நம்மை படைத்த ரப்பிடம் நாம் உதவிகளை கேட்பதில்லை. நாம் அவனிடம் கேட்போம். அவனை தவிர வேறு யாராலும் நமக்கு உதவி செய்ய முடியாது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடம் கையேந்தி நாம் அழுது அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்போம். நிச்சயமாக அவன் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஹ்ரிபுக்கு பின் அல்லது இஷாவுக்கு பின் நாம் இந்த துஆவை ஓதி நாம் நம்முடைய ரப்பிடம் கேட்போம். நம்முடைய தேவைகளை கேட்போம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை முன்வைப்போம். நிச்சயமாக அல்லாஹ் இதற்கான தீர்வை நமக்கு வழங்குவான். என்ன துஆ என்றால், யா ரப்பி மூசா, யா ரப்பி கலீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரப்பி மூசா, யா ரப்பி கலீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.